யோவான் 2வது அதிகாரம் 1 முதல் 11 வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது, கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடக்கிறது. அந்த கல்யாண வீட்டில் குறைவு ஒன்று உண்டாகிறது. அந்த குறைவின் மத்தியில் இயேசு கிறிஸ்து அங்கு ஒரு அற்புதம் செய்கிறார். இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு குறைவு இருக்கலாம். அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம், ஜெபிச்சுக்கிட்டு இருக்கலாம். அந்த காரியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். இங்கு கானா ஊரில் அந்த கல்யாண வீட்டில் ஆண்டவர் அற்புதம் செய்தார். அங்கே அற்புதம் நடக்க காரணம் என்ன? கொஞ்ச நேரம் நாம் தியானிக்க போகிறோம். அந்த கல்யாண வீட்டில் அற்புதம் நடக்க காரணம் யோவான் 2வது அதிகாரம் 2வது வசனம் சொல்கிறது, இயேசு அந்த கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அந்த கல்யாண வீட்டில் இயேசு இருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, உங்க வாழ்வில் அற்புதம் நடக்கணும், உங்க குடும்பத்தில் அற்புதம் நடக்கணும், உங்க வேலை ஸ்தலத்தில் அற்புதம் நடக்கணும், நீங்க செய்கிற ஊழியத்தில் அற்புதம் நடக்கணும், நீங்க போகிற இடங்கள்ல அற்புதம் நடக்கணும்னா முதலாவதாக இயேசுவை அழைக்க வேண்டும். அதாவது தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும். தினந்தோறும் தேவனுடைய ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து வர வேண்டும். அதாவது தொடர்ந்து தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாக, அதிகாலையில் ஜெபிக்கிறவர்களாக, இரவில் ஜெபிக்கிறவர்களாக, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவர்களாக, கர்த்தரை துதித்து ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேத வசனத்தை வாசித்து தியானித்து கர்த்தரோடு கூட நெருங்கிய தொடர்பு உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இங்கே இயேசுவை கல்யாண வீட்டிற்கு அழைத்திருந்தார்கள். அப்போ அந்த கல்யாண வீட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்தார். அப்போ நீங்கள் போகிற இடங்கள்ல ஆண்டவர் அழைக்க வேண்டும். காலையில் செபிக்கும் போது, ஆண்டவரே இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கெல்லாம் போகிறேன், நீங்கள் என் கூட வாங்க, என்னோட கூட பேசுங்க, என்னை பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் செபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அற்புதம் நடக்க காரணம் யோவான் 2வது அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, குறைவுகளை இயேசுவிடம் தெரிவித்தார்கள். ஆக கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைவு வந்தது. அது அங்கே உள்ளவர்கள் இயேசுவோட தாயிடத்துல போய் சொன்னாங்க. அவங்க வந்து பாருங்க, இயேசுகிட்ட வந்து சொல்றாங்க, இங்கே ஒரு குறைவு இருக்கு, திராட்சை ரசம் இல்லை அப்படின்ட்டு. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற அந்த குறைவுகளை ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்த வேண்டும். சிலர் தெரிஞ்ச கூடத்துல சொல்லுவாங்க, இப்படிப்பட்ட தேவை இருக்குது, இப்படிப்பட்ட குறைவுகள் இருக்குது, இதில் தேவைப்படுதுன்ட்டு.
சொல்றது தவறில்லை. ஆனா முதலாவது இயேசுவிடத்தில் தெரிவிக்க வேண்டும். இங்க இந்த கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைவு வந்தது. மனிதர்களிடத்தில் தெரியப்படுத்தி பார்த்தார்கள், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் இயேசுவிடத்தில் தெரியப்படுத்தினார்கள். ஆமென். அப்ப இயேசுவிடத்தில் நாம் தெரியப்படுத்துறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு என்ன தேவை? உங்க குடும்பத்துக்கு என்ன தேவை? உங்க பிள்ளைகளுக்கு என்ன தேவை? உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு என்ன தேவை? உங்க வேலைக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ ஜெபம் பண்ணி ஆண்டவரிடத்தில் அதை தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் உங்கள் தேவைகள் எதுக்கெல்லாம் பிரயாசப்பட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். மூன்றாவதாக யோவான் 2:4 சொல்லுகிறது. அங்கே ஆண்டவர் சொல்றாரு 2:4 வசனத்துல, அதற்கு இயேசு ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அப்ப ஆண்டவர் என்ன செய்கிறார்? அங்க காத்திருக்க சொல்கிறார். ஆமென். அப்ப என் வேலை என்ன வரலன்னு என்னதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காத்திருங்க, அதுதான் அர்த்தம். அப்ப அந்த வேலைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று நாம் விசுவாசத்தோடு நாம காத்திருக்க வேண்டும். சிலர் நினைப்பாங்க, ஜெபம் பண்ண உடனே அற்புதம் நடந்தால் நல்லா இருக்குமேட்டு. ஆண்டவருக்கு அது ஒரு திட்டம் ஆண்டவரிடத்துல இருக்கும் என்றால், ஆண்டவருடைய சித்தம் ஜெபம் அதாவது நடக்க வேண்டும் என்றால் உடனே நடக்கும். இல்லை ஆண்டவர் 4 நாள் கழிச்சு தான் அற்புதம் பண்ணணும்னு ஒரு திட்டம் இருந்தால் 4 நாள் கழிச்சு தான் அற்புதம் செய்வார். அப்ப ஜெபிக்கிறது நம்முடைய வேலை, செயல்படுவது கர்த்தருடைய வேலையா இருக்கிறது. அற்புதம் அவர் செய்வார். ஆமென், ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் சமூகத்துல நாம் காத்திருக்க வேண்டும். செபித்து விட்டு உடனே நடக்கலையேன்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. ஆண்டவருக்கு தெரியும், அதனெதிர் காலத்தில் நேர்த்தியாய் செவ்வாய எல்லாவற்றையும் அவர் நடத்துவார். ஆமென். அப்ப காத்திருக்க வேண்டும். நான்காவதாக இயேசு சொல்வதை அவர்கள் செய்தார்கள். அந்த கல்யாண வீட்டில் ஆண்டவர் சொல்றாரு, தண்ணியை கொண்டு வாங்க, கொண்டு வந்து அந்த கற்சாடிக்குள்ள நிரப்புங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நிரப்பி கொண்டு போய் ஊத்துங்க, அங்க கொடுங்க, பரிமாறுற இடத்துல கொடுங்கன்னு சொல்றாரு. அதே போல செய்யறாங்க. அப்ப இயேசு சொல்வதை செய்தார்கள். இயேசு சொல்வதை கவனமாய் கேட்டு கீழ்ப்படிந்து அதை செஞ்சாங்க. அங்க தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. ஆமென். அப்ப அந்த வீட்டில் ஒரு அற்புதம் நடந்தது, குறைவு மாறினது. அந்த கல்யாண வீட்டுல திராட்சரசம் இல்லை என்ற குறைவு இருந்தது. மனிதர்களிடத்தில் தெரியப்படுத்தி பிரயோஜனம் இல்லாமல் போனது. ஆனா இயேசுவிடத்தில் வரும்போது அந்த வேலை வந்தது. ஆண்டவர் அற்புதம் செய்தார். எனக்கு பிரியமானவர்களே, அப்ப நம்முடைய வாழ்வில் அற்புதங்கள் நடக்கணும்னா ஆண்டவர் அழைக்க வேண்டும்.
ஆண்டவரிடத்தில் குறைவுகளை தெரியப்படுத்தணும். ஆண்டவருடைய வேலைக்காக நாம் காத்திருக்கணும். கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறார் வேத வசனத்தின் மூலமாக, அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆமென். இப்படி அவர் சொல்வதை நாம் கேட்கும்போது நிச்சயமாகவே உங்க வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.